Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எப்படி இருக்குது? எனக்கெல்லாம் பல்லு உதறுது, அந்த அளவுக்கு சரியான குளிர். பட் இருந்தாலும் இன்றைக்கான ரஸ்லிங் செய்திகளை நம்ம பார்த்து தான் ஆகணும். சரி வாங்க இன்றைக்கான ரஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நட்புக்காக லைக் பண்ணிக்கோங்க நண்பா. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ரொம்பவே விலை மதிப்பச்சது தங்கத்தை விட. ஸோ இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டால் பார்த்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டனுக்கும் எஃப்எஸ் எக்ஸேவியர் ரூட்டுக்கும் மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டிருக்கும். அதில் நான் ஒன்று சொல்லியிருப்பேன், ஆல்ரெடி போன வீடியோவில் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைப்பேன். கோஃபி கிங்ஸ்டன் எக்ஸேவியர் ரூட்டரை பார்த்து நீ இது வரைக்கும் சாம்பியன்ஷிப் வின் பண்ணதில்லைன்னு சொல்லியிருப்பார். அதுக்கு எக்ஸேவியர் ரூட் கோஃபி கிங்ஸ்டனை பார்த்து நீ டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப் வின் பண்ணதுக்கு நாங்கள் என்ன பாடுபட்டோம் தெரியுமா, அது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பெல்லாம் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட சாம்பியன்ஷிப்பை நீ ப்ராக் லெஸ்னர்கிட்ட மூணே நிமிஷத்தில் தோற்று போயிருப்ப. ஸோ மூணே நொடி சாரி மூணே செகண்டு நீ தோற்று போயிருப்ப. அதெல்லாம் ரொம்பவே மோசமான விஷயம். இதை பற்றி நாங்கள் கேட்டால் நீ பேச மாட்டியே அப்படின்னு சொல்லியிருப்பார். இதில் நீங்கள் நோட் பண்ணிங்களான்னு தெரில, Xavier Woods directly Brock Lesnar அப்படிங்கிற பேரை யூஸ் பண்ணியிருப்பார். டபிள்யூ பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட கான்ட்ராக்ட் இருக்கிற அவங்க கூட பழக்கத்தில் இருக்கிற ரெஸ்லர்ஸை மட்டும்தான் அந்த பேரை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ சிஎம் பாங் ஏடபிள்யூ இருக்கார், சிஎம் பாங் சிஎம் பாங்னு என்ன தான் ரசிகர்கள் கற்றுனாலும் டபிள்யூ மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பேரை திருப்பி சொல்ல மாட்டாங்க. Because அவர் அந்த கம்பெனியில் இல்லை. ஆனால் ப்ராக் லெஸ்னரோட பேரை இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பீஸ்ட் லேலர் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ டேரக்ட்லி ப்ராக் லெஸ்னர் அப்படிங்கிற பேரை யூஸ் பண்ணியிருக்கிறதுனால விரைவில் ப்ராக் லெஸ்னரை டபிள்யூ எதிர்பார்க்கலாம். இதிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, good health for the W W contract. டபிள்யூடபிள்யூடைய கான்ட்ராக்டில் ப்ராக் லெஸ்னர் நல்லா தான் இருக்கார். பேஸ் மேக்கர் அப்படிங்கிற மூவியில் பார்த்தீங்கன்னா ஜான்சன் நடிக்கிறான். ஸோ இது ஒரு வெப் சீரிஸ் போல் இருக்குது, நான் பார்க்கல. நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆச்சா என்ன? நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆனால் பார்த்துருப்பேனே, ரிலீஸ் ஆச்சான்னு தெரில. ஸோ இப்போ இந்த படத்தோடைய ஷூட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜான்சனா வந்து முடிச்சிட்டாரு. நெக்ஸ்ட்டு ஜான்சனா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் அப்பீரியன்ஸுக்காக காத்துட்டு இருக்காரு. நமக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி கிடச்சிருக்குது. ஜான்சனா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நெட்ஃப்ளிக்ஸில் Raw நடக்கும்போது அவர் வந்து மேட்சே விளையாட போகிறாரு. நார்மலாக வந்து அப்பீரியன்ஸ் மட்டும் கொடுத்து போக போகிறது கிடையாது, ஒரு மேட்சும் த விளையாடிட்டு போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. என்னப்பா சொல்கிற, அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜான்சனா மற்றும் சிஎம் பாங் இவங்களுடைய ரிவெஞ்சரி பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஜான்சனாவும் சிஎம் பாங்கும் மோத போகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ஆசை தோசை அப்பள வடை நல்லா வாயில் தருவாங்க பாருங்களேன், அதெல்லாம் தரமாட்டாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா C M Punk and John Cena already C M Punk வந்து ஹெவி வெயிட் சாம்பியனான குந்தரை சேலஞ்ச் பண்ணியிருந்தார். மேபி ராயல் ட்ரம்ப் டைமில் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதலாம்ல. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குந்தர் மற்றும் கெய்சர் இவங்க ரெண்டு பேருமே ஜான்சனாவை சேலஞ்ச் பண்ணலாமா? இதனால் ஜான்சனா மற்றும் சிஎம் பங்க் the historical miracle tag team ரெண்டு பேருமே சேர்ந்து டேக் டீமாக இணைந்து லுட்விக் கேசர் குந்தருக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நீண்ட நாள் கழித்து நம்ம சிஎம் பங்க் ஜான்சனாவை எனக்கு தெரிஞ்சு ஒரு டேக் டீமராக பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்த்தா ஒருவேளை ஜான்சனா வந்து ரசல்மனியாவில் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுவாரோ? மேபி இருக்கலாம். அதுக்கான சான்ஸும் வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, இது நடந்துன்னா கண்டிப்பாக ஜான்சனா ரசிகர்களுக்கெல்லாம் பட விருந்து தான். பட விருந்துனா படையல் தான். அடுத்தது டபிள்யூ வந்து நெட்வொர்க் அப்படிங்கிறத நடத்துவாங்க. டபிள்யூ Raw SmackDown மற்றும் ஓல்டு மேட்சஸ், ரெஸ்லர்ஸோட கான்ட்ராக்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம அதில் தான் பார்த்துக்க முடியும் டபிள்யூ நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு ஆப்பில். இப்போ அது டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஷட் டவுன் பண்ண போகிறாங்களாம். பதினோரு வருடத்துக்கு மேலே இந்த டபிள்யூ நெட்வொர்க் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. Because W பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு நெட்வொர்க் தேவை. அவங்களுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மை மற்றவங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அது மூலியமாக காசு சம்பாதிக்கணும், அது உண்மை தான். ஸோ அதுக்காக ஒரு நெட்வொர்க் தேவை. பட் ஆனால் இப்போ அவங்க நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிற நெட்வொர்க்கிட்டே அவங்க ஷோ வித்துட்டதுனால ஸோ அவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நெட்வொர்க் வச்சுருக்காங்க. அதனால் டபிள்யூ நெட்வொர்க் வச்சுருந்தாங்க நல்லா இருக்காது. ஏன்னா டபிள்யூ நெட்வொர்க் இருக்கும்போது டபிள்யூ தானே பார்த்துட்டு இருப்பாங்க, எதுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்கணும்? ஸோ அதனால் நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்க போனதுனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா ப்ரைமரி Raw SmackDown பார்க்குறதுன்னா நெட்ஃப்ளிக்ஸ் தான். சில பேர் கேட்பீங்க, இப்போ சோனி லீவ் வந்து ரேட்டு கம்மி தான், நம்ம ரஸ் டபிள்யூ மட்டும் பார்க்குறேன்னா வருஷத்துக்கு இரநூறுவா பே பண்ணால் போதும், ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக செல்லையும் பார்க்கலாம், டிவிலையும் பார்க்கலாம், எங்கே வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் சோனி லீவில். நெட்ஃப்ளிக்ஸ் அப்படியான்னு கேட்டிங்கன்னா எஸ், நெட்ஃப்ளிக்ஸ் மாதம் மாதம் நூற்றம்பது ரூபா இரநூறுவா கேட்பானுங்க. அது குவாலிட்டியை பொறுத்து, ஹெச்டி குவாலிட்டினா கூட ஹை ஹெச்டி அந்த மாதிரிலாம் உண்டு. பட் ஆனால் சோனி லீவுக்கும் இதனால் நெட்ஃப்ளிக்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லப்படுது. சோனி லீவில் வழக்கம் போல் நம்ம பார்க்கலான்னு சொல்லப்படுது. ஏன் கேட்டிங்கன்னா தமிழ் கமெண்ட்ரி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சோனி லீவில் தான் போடுவாங்க, சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் தான் போடுவாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் போட முடியாது. ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சோனி லீவில் டபிள்யூ Raw SmackDown வந்து லைவாக நடக்க தான் செய்யும். ஸோ நமக்கு டிவியில் எந்த பிரச்சனையும் வராதுப்பா, வழக்கம் போல் சோனி நெட்வொர்க் தான். டிவியில நெட்ஃப்ளிக்ஸ் டிவிலாம் நமக்கு வராது, சரிங்களா? அதெல்லாம் பிரச்சனையும் இல்லை. நெட்ஃப்ளிக்ஸ் டிவின்னு ஒன்று வந்தால் நல்லா தான்ப்பா இருக்கும். ஹாலிவுட் படத்தெல்லாம் தமிழில் பார்க்கலாம். நெட்ஃப்ளிக்ஸ் இந்தியான்னு வரணும் பார்த்தீங்களா? அப்படி இந்தியான்னு வந்து தமிழ் சேனல் வேறு வரணும். அது நிறைய குழப்படியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதனால் மேபி இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை. நம்ம சிஎம் பாங்க் வந்து ஒரு ஓலாவித்தனமான ஒரு விஷயத்தை பண்ணிடுவார். ஆல்ரெடி பிளட் லைனில் இப்போது Roman Reigns அவங்கெல்லாம் இருந்த ஃபோட்டோவில் சாமி சைன் ஆட் பண்ணார். சாமி சைன்லேருந்து சிஎம் பாங்க் ஆட் பண்ணார்ல, சிஎம் பாங்க் யார் ஆட் பண்ணி போட்டிருக்காரு பாருங்க, பால் ஹேமனு. ஐயா நீங்கள் எல்லாம் போட்டிருக்கீங்க ஓகே, ஆனால் பால் ஹேமனையும் சின்ன பையனாக போட்டிருக்கீங்களே, அப்போ பால் ஹேமனுக்கும் உங்களுக்கெல்லாம் ஒரே வயசு ஐயா? இதெல்லாம் கொஞ்சம் ஓலாவித்தனமாக தெரில. இதெல்லாம் சொன்னால் என்ன பைத்தியக்காரன்னு சொல்லுவீங்க.
சோலோசிகாவா அந்த இடத்துல இல்லை, சோலோசிகாவை தூக்கிட்டு சாமிசன் இருந்தார். ஸோ சிஎம் பங்க் உடஞ்ச நுழைஞ்சார் உள்ள. இப்போ பாலியமுன்னு நுழைஞ்சிருக்காரு, அதுவும் சின்ன பிள்ளையாகவே நுழைஞ்சிருக்காரு. குழந்தை முகம் மாறாத கைப்புள்ள போல இருக்குது. ஸோ அடுத்தது எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜாக் பால் வந்து லோகன் பாலை விட பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டார். ஸோ லோகன் பால் ஒரு பாக்ஸர், அவர் வந்து W player, so primary leader, இந்த மாதிரி நிறைய பா ஒரு விஷயம் இருக்கிறதுனால அவர் பாப்புலர் ஆனார். ஆனால் மைக் டைசன் அப்படிங்கிற லெஜெண்டை ஒரே ஒருத்தரை வீழ்த்தினதன் மூலம் அவர் தானே வீழ்த்தினார். ஸோ ஜாக் பால் வந்து உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆகிட்டார். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஜாக் பால் இதுக்கு முன்னாடி டபிள்யூபிள்யூக்கு வந்திருக்காரு, அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காரு, ஏன் சண்டை போடுறது கூட முயற்சி பண்ணியிருக்காரு ஜே ஊசோக்கு அகேன்ஸ்டாக. ஸோ அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக ரோமன் ரெயின்ஸ்க்கு அகேன்ஸ்டாக லோகன் பால் மோதும் போது அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஜாக் பால் வந்து டபிள்யூ பக்கம் வந்திருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன செய்தி கிடச்சிருக்குன்னா, ஜாக் பால் சரியாக ஃபேமஸாக இருக்கார். அண்ட் லோகன் பாலும் டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா நல்லா இதாக இருக்கார். ஸோ அதனால் லோகன் பாலை பயன்படுத்தி ஜாக் பாலை டபிள்யூபிள்யூக்கு கூட்டிகிட்டு போகிற வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்ல ஒரு நியூஸ் வந்துருக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ரசல்மினியாவில் நம்ம சாமி ஜெயின் மற்றும் கெவின் ஓவன்ஸ் வந்து டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த நேரத்தில் லோகன் பால் அண்ட் ஜாக் பால் வந்து டபிள்யூபிள்யூ அன்டிஸ்பியூட்டட் டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுவாங்க அப்படின்னு கூட நியூஸ் எல்லாம் வந்ததுப்பா. ஆமாம், ரியலி சீரியஸ்லி அப்படிலாம் ஒரு நியூஸ் வந்தது. ஸோ இப்போ ஜாக் பால் வந்து ரஸ்லிங் பக்கம்லாம் வர வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஒரு பாக்ஸிங்கில் கொடி கட்டி பறந்துட்டார். ஸோ அந்த இடத்தையே அப்படியே மிரள வச்சுட்டாரு. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு டபிள்யூ பக்கம்லாம் வர வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் மேபி ஒரு சில அப்பியரன்ஸ் கொடுக்கலாம். இந்த க்ரௌன் ஜுவல்லு, ரெசல்மேனியா அந்த மாதிரி ஈவெண்ட்டில் லோகன் பால் வரும்போது அவருக்கு கூடயோ, ஏன்னா ரெசல்மேனியா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா லோகன் பால் வந்து ஒவ்வொரு ரெஸ்லரை கூட்டிகிட்டு வருவார், சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு வருவார் தான் கூட. ஸோ அந்த மாதிரி மேபி தான் பிரதர் ஜாக் பாலை கூட ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ்லேயே கூட்டிகிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து உமன்ஸ்க்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது Raw சைடு இருக்கிற ஒரு உமன்ஸ் மிட்கார்ட் டைட்டில் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. Raw பிராண்ட் ரெஸ்லர் மட்டும்தான் இதை வந்து பங்கேற்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்ருத் வந்து சரியான குஷ் ஆகிட்டார். பேக் ஸ்டேஜில் லயா வர்கேரியா மற்றும் கட்டானா சான்ஸ் இவங்கெல்லாம் இருக்கும்போது ஸோ டபிள்யூபிள்யூலேருந்து புதுசாக வந்து tag team title tag team title கொண்டு வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ டபிள்யூலேருந்து புதுசாக வந்து மிட்கார்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் Raw பிராண்டில் இருக்கிற ரெஸ்லர் தான் மோதி அந்த இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வின் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லாருமே துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை நான் கண்டிப்பாக வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்ருத்து சொல்லிட்டாரு. இதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக்கிங் ஆகிட்டாங்க. இது உமன் டிவிஷனுக்கான சாம்பியன்ஷிப்பு, நீ சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனது உமன் டிவிஷனுக்கான சாம்பியன்ஷிப்பா? ஐயோ, நான் புதுசாக இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பில் வந்திருக்குன்னு நினச்சேன், உமன் டிவிஷனுக்குலாம் வந்துடுச்சு, மென் டிவிஷனுக்கு எப்போப்பா கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே போகிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் மென் டிவிஷனுக்கு இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப் வரல, வராது, வரவும் செய்யாது.
ஸோ அதுக்கப்புறமா டபிள்யூபி பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக நம்ம சிஎம் பங்க் வந்து டபிள்யூபிக்கு வந்தார்ல, ஸோ அந்த பேக் ஸ்டேஜ் நிகழ்வு எப்படிலாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது தான் தெரியுது, ஓஹோ பேக் ஸ்டேஜில் கூட இவ்வளோ பெரிய கும்மாளம் நடக்குதான்னு. ட்ரிபிள் ஹெச் கிட்ட கிட்டத்தட்ட நாலஞ்சு தடவை கேட்டிருப்பாரு நம்ம சிஎம் பங்கு, என் டைம் வந்துட்டா நான் போட்டா, நான் என் டைம் வந்துட்டா போட்டான்னு. பட் ஆனால் கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் பாருங்களேன், ஒட்டுமொத்த டபிள்யூபி யூனிவர்ஸும் இங்கே தான் இருக்குது. ஓல்டு ரெஸ்லர்ஸ்லாம் இங்கே கமெண்ட்ரி பண்ணதுக்காகவும் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த ஷோவை பார்க்கறதுக்காகவும் ஏதாவது தடங்கள் வந்துடக்கூடாது, ஸோ கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேக் ஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட்டே இருக்குது. ஸோ நம்ம எப்படி சிஎம் பங்கோட ரிட்டனை டிவியில் ஒரு ஆவலோடு எதிர்பார்த்தோமோ, டபிள்யூபியில் பேக் ஸ்டேஜில் பாருங்களேன், வார் கேமில் சண்டை போட்ட ரஸ்லர்ஸு, ஸோ அந்த வருஷம் சண்டை வார் கேமில் சண்டை போட்ட இந்த அம்மா பேர் என்னது ஷாட்ஷி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெ பெக்லிஜி அண்ட் பெய்லி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கோட ரிட்டன் எப்படி இருக்கும் அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லைவாக பார்க்குறாங்க. ஸோ சிஎம் பங்குக்கு மெனி ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. இதில் என்ன விஷயம்னா, சிஎம் பங்க் டபிள்யூ விட்டு போகும்போது அவங்களாம் சின்ன பிள்ளையாக இருந்திருப்பாங்க, இப்போ வளர்ந்துருப்பாங்க. நம்ம பாஷையில் போயிடணும்னா இவர் டபிள்யூ விட்டு போகும்போது எல்லாருமே கொஞ்சம் மணியை பிடிச்சிட்டு இருந்திருப்பாங்க, இப்போ பெரிய ஆள் ஆகிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் பார்த்தோன்னே அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா கெட்டி பிடிச்சிட்டு இருந்திருக்காரு. இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், இதை நீங்கள் கேளுங்க. ஸோ சிஎம் பங்க் வந்து அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துட்டார், ஆடியன்ஸ் மத்தியில் என்ட்ரன்ஸ்லாம் போயிட்டு வந்துட்டார். ஸோ அப்போ போயிட்டு உள்ளே திருப்பி வருவார்ல, வந்த உடனே டபிள்யூபிள்யூ அஃபிஷியல் ரெஃப்ரி இவர் தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூ முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறாரு, அவரை கட்டுப்பிடிக்காரு. அண்ட் ட்ரிபிள் ஹெச் மறுபடியும் கட்டுப்பிடிக்காரு. அண்ட் அந்த நேரத்தில் தான் வார் கேமில் சண்டை போட்டால் பல பேர் வந்துருக்குறாங்க. இதில் seth Rollins மட்டும் இல்லைங்க, அப்படியே கட் பண்ணி தூக்கிட்டானுங்க போல இருக்குது. seth Rollins வேண்டான்னு, எதுக்கு seth Rollins வச்சுக்கிட்டு வம்பு அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போனாங்க. கண்டிப்பாக seth Rollins ஹக் பண்ணாமே இருந்திருப்பார், ஹக் பண்ணியிருப்பார்ல. நம்ம பெய்லி அக்கா பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஹக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஏன்னா வெளியெல்லாம் சிஎம் பங்க் சண்டை போடும்போது சின்ன பிள்ளையாக இருந்திருப்பாங்கல்ல, ஸோ அந்த நிகழ்வு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வார் கேமில் சண்டை போட்ட பல பேர் வந்து சிஎம் பங்கை பார்க்கறதுக்காக வராங்க. ஸோ அதில் நம்ம ஃபஸ்ட் யாரை பார்க்க போகிறோன்னா சாமி சயன். சார் சாமி சயன் அப்போ ரெஸ்லிங் தான் பண்ணிட்டு இருந்தார், அது ரெஸ்லிங் கம்பெனியில் ஆர்ஓஹெச்சில். ஸோ அதனால் சிஎம் பங்கை பார்த்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாரு. And American nightmare Cody Rhodes அவருடைய இதாக என்னவாக இருக்கும், நான் மாப்பிள்ளை நம்ம இருந்த கம்பெனிலேருந்து இங்கே வந்துட்ட போல இருக்குது, சரி நமக்கெல்லாம் சாப்பிட்றதுன்னு சாதாரண விஷயமா அப்படின்னு நினச்சிருப்பார். அண்ட் ஜே ஊசோ, ஸோ அவர் சிஎம் பங்க் டபிள்யூ விட்டு போகும்போது ஒரு அன்ரைட்டாக இருந்தவர், ஒரு டாக்டிங் டைட்டிலுக்காக போராடிட்டு இருந்தவர். அண்ட் ரியா ரெப்ளே கண்டிப்பாக சொல்லி ஆகணும், ரியா ரெப்ளே சிஎம் பங்க் டபிள்யூ விட்டு போகும்போது பதினாலு வயசில் இருந்திருப்பாங்க. பதினாலு வயசுலேருந்து இப்போ இவ்வளோ பெரிய இதாக இருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் டிஃப்ரென்ஸு. அதுலேயும் ரியா ரெப்ளே விட்டு தருங்க. அடுத்து டாமினிக் மிஸ்டீரியோ. ஸோ டபிள்யூ விட்டு போகும்போது டாமினிக் மிஸ்டீரியோ ரே மிஸ்டீரியோ கூட ஒரு குழந்தையாட்டம் இருந்திருப்பார். குட்டி குஞ்சனா பார்த்தீங்கன்னா கை அப்பாவோட கையை பிடிச்சிட்டு இருந்திருப்பார். இப்போது இம்மாம் பெரிய ஹீல் ரெஸ்லராக இம்மாம் பெரிய ஆளாக நிற்கிறத பார்த்துட்டு சிஎம் பங்குக்கே ஒரு மிரட்சி இருக்கும்ல, ஐயா ஐயா இப்போது இது போன வருஷம் உள்ளது, அதனால் அவருக்கு மீசை இல்லை. இப்போ கட்ட மீசெல்லாம் வச்சு ஆள் பார்த்தீங்கன்னா கட்டத்தர மாதிரி இருக்கிறாரு. அதெல்லாம் ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம், கரெக்டு தானே? இதெல்லாம் ஒரு லாங் டைம் இதுப்பா. ஏன்னா ரேமஸ் ஸ்டீரியோ சின்ன பிள்ளையாக இருக்கு, ரேமஸ் ஸ்டீரியோ கூட டாமினிக் மிஸ்டீரியோ சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சிஎம் பங்க் கூட சுற்றினது, இப்போ இப்படி. ஸோ அதே மாதிரி Finn Balor, Finn and C M பங்கெல்லாம் ஒரே ஒரு ஏஜ் கட்டு கேட்டகரி தான். ஸோ சிஎம் பங்க் ஒரு சீனியர் ரெஸ்லர், அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி சந் சந்திச்சுக்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்வுலாம் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூடைய சர்வைவர் சீரிஸ் பேக் ஸ்டேஜில் நடந்திருக்குது போன வருஷம். அண்ட் அவருடைய ஃபார்மா டபிள்யூடபிள்யூடைய tag team champion tag team partner Kofi Kingston கட்டி பிடிச்சி ரொம்பவே அந்நுண்ணியமாக பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிறாரு. ரெண்டு ஆம்பளை பசங்க சேரும்போது எப்படி கூப்பிடுவாங்க, ஹே மச்சான் நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. அது பேர் வானவில். ஆனால் நம்ம எப்படி கேட்போம், தா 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 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பீப் வேர்ட்ஸ், அதாவது கெட்ட வார்த்தையெல்லாம் கே போட்டு தான் ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா விசாரிப்போம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கையும் கோஃபி கிங்ஸ்டன் பேசும்போது கெட்ட வார்த்தை போடாது. உனக்கு நான் இங்கிலீஷ் கெட்ட வார்த்தைலாம் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்த வார்த்தை பேசும்போது தான் பீப் சவுண்டு போட்டுறாங்களே, அதை வச்சு சொல்கிறேன். இவராச்சும் பரவாயில்ல, கோஃபி கிங்ஸ்டனாச்சும் பரவாயில்ல, நம்ம Randy Orton இருப்பார், வரும்போதே பார்த்தீங்கன்னா ஏண்டா பத்து நிமிஷம் வந்து என்னை உரைய வச்சுட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில் பார்த்தீங்கன்னா நண்பனை புகழ்ந்திருப்பார். அண்ட் சிஎம் பங்கும் அதையும் திருப்பி பேசியிருப்பார். ஸோ இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது லாங் டைம். ஏன்னா அந்த டைமில் சிஎம் பங்க், ஜான்சனா, Randy Orton இவங்க பேரை சொல்லி தெரியாதவங்க யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட லாங் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தவங்க. ஸோ மீண்டும் சந்திச்சிருக்கிறாங்க. இதை பேக் சீட் ஃபுட்டேஜாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து அஃபிஷியல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கணுன்னா டபிள்யூ அஃபிஷியல் சேனல் இருக்குது. ஒன் மில்லியனுக்கு மேலே வியூஸ் போய் ஒரு நல்ல பார்வையாளர்களை பெற்றிருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்துக்கோங்க. அடுத்து நல்லதொரு ரசிங் செய்தியில் சந்திக்கலாம். பாய் நண்பா.